அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் சூப்பரான ஒரு டேஸ்ட்டை மீன் கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது வில மீனுன்னு சொல்லுவாங்க, அந்த மீன் தான். அதில் 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கொண்டேன். மீனை கணக்கான துண்டுகளாக வெட்டி உப்பு, மிளகு, மஞ்சள் தூள், அதோட புளி. இதுக்கு நான் சேர்த்திருக்கிறது எலுமிச்சை சாறு தான். ஒரு எலுமிச்சையில் சாறை தான் இந்த மீனுக்கு 1 கிலோ மீனுக்கு சேர்த்திக்கொண்டேன். எல்லாம் ஒன்றோடு ஒன்று பெரட்டி 1 ஹவருக்கு வச்சு எடுத்துக்கொண்டேன். இதுக்கு நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். பெரிய வெங்காயமாக பார்த்து 2 வெங்காயம், 2லேருந்து 2.5 வெங்காயம் வரைக்கும் கூட உங்களுக்கு சேர்த்திக்கொள்ளலும். அதோட வந்து 2 பச்சை மிளகாய், ஒரு 4-5 பல்லுக்கு பூண்டு எல்லாம் உரித்து இதை மாதிரி நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். அதோட மீடியம் சைஸில் 2 தக்காளியையும் கட் பண்ணி இந்த வெங்காயத்தோட போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு அதை ஆற வச்சு வச்சுக்கொள்ளுவோம். அதுக்கு பிறகு நான் இதுக்கு மசாலா செய்கிறதுக்காக வேண்டி ஒரு தேக்கரண்டி அளவுக்கு மிளகு கொட்டை சேர்த்திக்கொண்டேன். அதோட சீரகம் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு, அதே நேரம் பெரும் சீரகமும் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொண்டேன். அரை தேக்கரண்டி அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக கருவாப்பட்டை சேர்த்திக்கொண்டேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மசாலாவை சேர்த்து நாங்கள் இந்த மீன் கறி செய்கிறதால எங்களோட மீன் கறியும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரம் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கு பிறகு நான் இதுக்கு ஒரு 2 தேக்கரண்டி அளவுக்கு சரக்குத்தூள் சேர்த்திக்கொண்டேன். அதோடு எங்களோட காரத்துக்கு ஏற்ப நாங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கொள்ள வேணும். இது ரெண்டையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மிளகாய்த்தூள் அதே நேரம் சரக்குத்தூள் சேர்த்தினதுக்கு பிறகு எங்களோட அடுப்பை வந்து நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். ஏன்று சொன்னால் இது குயிக்காகவே தீரத்துக்கு பார்க்கும். பாருங்கள், நாங்கள் இந்த தூளெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வறுத்ததுக்கு பிறகு கையால் பிடிச்சி பார்த்தா இந்த தூள் வந்து லைட்டான ஒரு சூடு இருக்கும். எங்களோட கையால் பிடிக்கக்கூடிய அளவுக்கான சூடு இருக்கும். அந்த டைமில் நாங்கள் இதை ஆஃப் பண்ணி விட்டுற வேணும். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கொண்டு பிறகு நான் மிக்சி ஜாரில் போட்டு இதை மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதோடு இன்னொரு விஷயம் சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால் நான் இதுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தலை. ஏன்னு சொன்னால் நான் ஆல்ரெடி மீனுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு பெரட்டி தான் மீனை வச்சிருக்கிறேன். அதால் தான் பாருங்கள், நான் நல்லா பவுடராக இதை அரைச்சி எடுத்துக்கொண்டேன். கலரும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதே நேரம் இதை அரைக்கிற டைம்லேயும் சரி வறுக்கிற டைம்லேயும் சரி நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. நாங்கள் இந்த மசாலாவை எங்களோட மீன் கறிக்கு சேர்த்து எங்களோட மீன் கறியை சமைச்சா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதே நேரம் மீனிலிருந்து எந்த விதமான வாசனையுமே எங்களுக்கு விளங்காது. மீன் சமைக்கிற டைமில் ஒரு விதமான வாசனை வரும். இந்த மசாலாவை சேர்த்து நாங்கள் மீன் சமைச்சா எந்த விதமான வாசனையுமே வராது.
இப்போ நான் ஆல்ரெடி வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கி வச்சேன் இல்லையா, அதை ஆறினதுக்கு பிறகு அதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் எந்த மிக்சி ஜாரில் மசாலா அரைச்சனோ அதே மிக்சி ஜாரில் போட்டு இதையும் அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொண்டேன். இதையும் சேர்த்து தான் நாங்கள் எங்களோட மீன் கறியை செய்ய போகிறோம். இதை மாதிரி இந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நாங்கள் எங்களோட மீன் கறியை ஆக்கி எடுக்கிறதால எங்களோட மீன் கறிக்கு நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும். அதே நேரம் டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். இப்போ நான் மீனாக்குறதுக்காக வேண்டி ஒரு சட்டி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொள்கிறேன். மண் சட்டின்றதால நான் இதை மாதிரி ஆட்டி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் மண் சட்டி குயிக்காகவே தீய பார்க்கும். இதை மாதிரி எண்ணெயை ஊற்றி விட்டுட்டு மண் சட்டியில் எல்லா பகுதிகளுக்கும் எண்ணெய் படுகிற மாதிரி நாங்கள் ஆட்டி விட்டால் தீயிற தன்மை வந்து குறைவாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு நான் பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சு அதோட 4-5 பல் பூண்டு உரிச்சி கழுவி வெட்டி கொண்டேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட ஒரு கரண்டி அளவுக்கு கடுகு சேர்த்திக்கொள்கிறேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு வதக்கி எடுத்துக்கொள்வோம். அதுக்கு பிறகு அரை தேக்கரண்டி அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, அதோட ரம்பை எல்லாம் சேர்த்து நல்லா இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். கருவேப்பிலை, ரம்பை, வெந்தயம் எல்லாம் இந்த எண்ணெயில் சேர்த்திக்கிறதால வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் அரைச்சி வச்ச மசாலா தூளை இதோட சேர்த்திக்கொள்வோம். எண்ணெயில் மசாலா தூளை சேர்த்திட்டு இதை மாதிரி நல்லா நாங்கள் பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்னு சொன்னால் மசாலா தூளை சேர்த்தினதுக்கு பிறகு மசாலா தூளெல்லாம் நாங்கள் கரைஞ்சிராமல் பார்த்துக்கொள்ள வேணும். அதுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கையால் பிரட்டி விட்டு தான் மசாலா தூளை நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதெல்லாம் வதங்கினதுக்கு பிறகு நான் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்திக்கொள்கிறேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா கலக்கி விட்டு எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேருற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த பேஸ்ட் உள்ள பச்சை வாசனை போகும் வரைக்கும் நாங்கள் நல்லாவே எண்ணெயில் இதை மாதிரி கலக்கி விட்டு வதக்கி கொள்ள வேணும். அதுக்கு பிறகு நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். உப்பு நான் இதுக்கு கொஞ்சமாக தான் சேர்த்திக்கொண்டேன். ஏன்னு சொன்னால் நான் மீனுக்கு ஆல்ரெடி உப்பு சேர்த்து தான் மீனை பிரட்டி வச்சிருக்கிறேன். அதால் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொண்டேன். இப்போ நான் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கொள்கிறேன். நாங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கொள்ளலும். எங்களுக்கு ஆணம் வந்து கொஞ்சம் கட்டியாக வேணும்னு சொன்னால், அதாவது கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு சொன்னால் குறைவாக தண்ணி ஊற்றிக்கொள்ளலும். ஆணம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றிக்கொள்ளலும். தண்ணியையும் சேர்த்து ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட வேணும். கொதித்ததுக்கு பிறகு நான் என் மீனை இதில் சேர்த்திக்கொள்கிறேன்.
மீனை சேர்த்தினதுக்கு பிறகு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கொண்டேன். தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. மீன் துண்டுகள் எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு மீன் துண்டுகள் இந்த ஆணத்தில் கொஞ்சம் மூழ்குற மாதிரி இருக்க வேணும். அப்போ தான் வந்து உப்பு புளியெல்லாம் நல்லா பிடிச்சி எங்களோட மீன் வந்து வெந்து வரும். மீனை சேர்த்தினதுக்கு பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை, அதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்தி கொண்டேன். சேர்த்து இந்த மாதிரி சட்டியை தூக்கி நல்லா கலக்கி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் மீன் வந்து வெந்து வார டைமில் கரண்டியெல்லாம் போட்டு கிண்டக்கூடாது. அப்படி கிண்டினு சொன்னால் மீன் வந்து உடைஞ்சிரும். அதால் மீன் சட்டியை தூக்கி தான் இந்த மாதிரி ஆட்டி விட வேணும். நான் இந்த மீனை வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், மீன் நல்லா கொதித்து வந்துட்டு இருக்குது. மீனும் நல்லாவே வெந்திருக்குது. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ இதை மாதிரி ஒரு முறை பிடிச்சு ஆட்டி விட்டு எடுத்துக்கொண்டேன். ஏன்னு சொன்னால் கரண்டியை போட்டு கிண்டினா மீன் உடஞ்சிரும்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொன்னேன். இந்த மீன் கறிக்கு உப்பாக இருக்கட்டும், புளியாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும் எல்லாமே கணக்காக இருக்குது. அதால் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் இந்த மீன் கறிக்கு சேர்த்திருக்கிறது எலுமிச்சை சாறு தான். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் புளியம்பழத்துற புளி அல்லது வந்து கொரக்கா புளி கூட சேர்த்து செய்யலும். மீன் வந்து எது சேர்த்து செஞ்சாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இங்கே சமைச்சிருக்கிறது வில மீனுன்னு சொல்லி ஆல்ரெடி சொன்னேன். உங்களுக்கு வில மீன் கிடைக்க இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எந்த விதமான கடல் மீனாக இருந்தால் கூட இதே மெத்தடில் சமைச்சு எடுத்துக்கொள்ளலும். அதே நேரம் உங்களுக்கு குளத்து மீனாக இருக்கட்டும், ஆற்று மீனாக இருக்கட்டும், எந்த மீனாக இருந்தால் கூட இந்த மெத்தடில் சமைச்சு எடுத்துக்கொள்ளலும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே நேரம் வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்கும். மீனில் இருந்து எந்த விதமான வாசனையுமே எங்களுக்கு விளங்காது. அந்த அளவுக்கு இந்த மசாலா வந்து ரொம்பவே ஒரு வாசனையை எங்களை இந்த கறிக்கு கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்னொரு ரெசிபியில் உங்களெல்லாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.